திருமண தோஷம், புத்திர தோஷம் மற்றும் நாகதோஷம் நீக்கும் ஒரு ஆலயம்தான் ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் திருக்கோவில். இத்திருத்தலம் சென்னைக்கும் திருப்பதிக்கும் இடையில் ஆந்திர பிரதேசத்தில் உள்ள ஒரு புகழ்பெற்ற சிவன் கோவிலாகும். இத்திருத்தலத்தில் உள்ள சிவலிங்கம் மிகவும் பழமையானதும் சிறப்பு வாய்ந்ததும் ஆகும். ஒரு கட்டத்துக்கு மேல் போராட முடியாது என்ற நிலை வரும். அப்போதுதான் பரிகாரத்தை பற்றி நினைத்து பார்ப்பார்கள். கிரக அமைப்புகள் எந்த இடங்களில் அமர்ந்து இருக்கின்றன என்பதை பொறுத்துத்தான் தோஷம் உள்ளதா என்பதை ஜோதிடர்கள் கணிப்பார்கள். நீங்களும் நானும் சந்தோஷமாக இருக்க முடியாவிட்டால் ஏதோ தோஷம் இருக்கிறது என்று அர்த்தம். தோஷம் இருந்தால் வாழ்க்கையில் நிச்சயமாக சந்தோஷமாக இருக்கவே முடியாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி தோஷம் இருக்கும். அதற்கு பல காரணங்கள் சொல்கிறார்கள். முந்தைய பிறவிகளில் செய்த பாவங்களுக்கு ஏற்ப தோஷம் ஏற்பட்டு அவை தற்போதைய வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுப்பதாக பொதுவாக சொல்லப்படுகிறது. ஒருவரது வாழ்க்கை நடைமுறைகளை வைத்தே அவருக்கு எந்த மாதிரியான தோஷம் ஏற்பட்டு இருக்கும் என்பதை மூதாதையர்கள் மிக மிக எளிதாக கண்டுபிடித்து சொல்லிவிடுவதை வழக்கத்தில் வைத்திருந்தனர். அது மட்டுமின்றி அந்த தோஷத்துக்குரிய பரிகாரத்தையும் வரையறுத்தனர். பெரும்பாலும் வாழ்க்கையில் கஷ்டம் வந்தால் அது நம் தலைவிதி என்றுதான் பலரும் கடந்து சென்று விடுகிறார்கள். கஷ்டத்தை தீர்க்க எவ்வளவுதான் போராடுவார்கள்? ஒரு கட்டத்துக்கு மேல் போராட முடியாது என்ற நிலை வரும். அப்போதுதான் பரிகாரத்தை பற்றி நினைத்து பார்ப்பார்கள். அதற்கு பதில் கஷ்டம் உருவாகிறது என்றால் உடனே அதற்கு பரிகாரம் தேடிவிட்டால் அந்த கஷ்டத்தை உடைத்தெறிந்துவிட்டு நிம்மதியாக வாழ முடியும். சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் தோஷங்களை விரட்டும் சூட்சுமத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு முதலில் நமக்கு என்ன தோஷம் இருக்கிறது என்று தெரிய வேண்டும். அதை எப்படி தெரிந்து கொள்வது? ஜாதகம்தான் அதை நமக்கு துல்லியமாக காட்டும். திருமணம், குழந்தை பாக்கியம், கல்வி, தொழில், பதவி உயர்வு, நிம்மதி, குடும்ப வாழ்க்கை, வெளிநாட்டு பயணம் என்று எதை எடுத்தாலும் அது தொடர்பான தோஷங்களை ஜாதகத்தை வைத்து கண்டுபிடித்து விட முடியும். அது மட்டுமின்றி அந்த தோஷத்துக்கு ஏற்ற பரிகாரங்களையும் தெரிந்து கொள்ள முடியும். புகழ்பெற்ற மன்னர்கள் ஒருவரும் தஞ்சை பெரிய கோவிலில் கட்டிய ராசராச சோழன் மகனும் தென்னிந்தியாவின் புகழ்பெற்ற மன்னர்களுள் ஒருவருமான ராசேந்திர சோழன் கட்டிய கோவிலாகும். இத்தலத்தில் சிலந்தி, பாம்பு, யானை என்பன சிவலிங்கத்தை பூசித்ததாகவும் அதனால்தான் இதற்கு காளஹத்தி, அதாவது காளஹத்தி என பெயர் பெற்றதாகவும் தலப்புராணம் கூறுகிறது. ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் கோவில் ஆந்திர பிரதேசத்தில் உள்ள ஒரு புகழ்பெற்ற சிவன் கோயிலாகும். இது ராகு கேது தோஷங்களை நீக்கும் ஒரு முக்கிய தலமாக அறியப்படுகிறது. மேலும் இந்தியாவில் வாயு பகவானுக்கு கட்டப்பட்ட ஒரே கோயில் இது என்றும் கூறப்படுவது குறிப்பிடத்தக்கது. இந்த கோயில் மிகவும் பழமையானது. 5ஆம் நூற்றாண்டில் பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டது என்றும் கூறுகிறார்கள். இது திராவிட கட்டிட கலைபாணியில் கட்டப்பட்டுள்ளது. சிலந்தி, பாம்பு, யானை போன்ற சிவலிங்கத்தை வழிபட்டதாகவும் அதனால் தான் இந்த தலம் காளகத்தி என பெயர் பெற்றதாகவும் தலப்புராணம் கூறுகிறது. ராகு கேது தோஷங்களை நீக்கும் பரிகார பூஜைகள் இந்த கோயிலில் செய்யப்படுகின்றன. ராகு கேது கிரகணங்களால் ஏற்படும் ஜோதிட பலன்களில் இருந்து மக்களை காக்கும் என்று நம்பப்படுகிறது.